வணக்கம் Bigg Shots மக்களே, நம்ம நீங்கள் வந்து திருத்துறைப்பூண்டி போயிட்டு அங்கேயே வந்து ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது நான் அந்த Van-அ வந்து பார்த்தேன். ஆக்சுவலாக இது வந்து அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நடமாடும் வெட்டினரி கிளினிக், அதாவது இதுலேயே இப்போ வந்து போட்டிருக்கோம் மொபைல் வெட்டினரி கிளினிக் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் ஏற்கனவே தஞ்சாவூர்லேருந்து போயிட்டு வரும்போது இந்த வேன் நான் வந்து பார்த்துருந்தேன். இது வந்து என்ன எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ ரோட்டில் மாடு இதெல்லாம் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா, அதாவது நீங்கள் இந்த மாடு ஆடுக்கு மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்த முடியும், நாய்க்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து நாய் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். நான் அதுக்காக இவங்கள்ட்ட வந்து அப்ரோச் பண்ணும்போது இது வந்து பெட்ஸுக்கு கிடையாது, இது வந்து வெட்டினரிஸ் அப்படின்னு சொன்னாங்க. வெட்டினரிஸ் அப்படின்னா மாடு ஆடு இந்த மாதிரி வளர்ப்பு பிராணிகள் இருக்கு இல்லையா வீட்டில், அதுங்களுக்காக உள்ளது. அதாவது மில்கிங்லாம் பண்றோம், ஏர்னிங்ஸ்லாம் வந்து எடுக்கிறோம் அப்படின்ல, அதுக்கெல்லாம் உள்ளது அப்படின்னு. ஸோ அதுக்காக இவங்க வந்து இந்த மொபைல் வெட்டினரி கிளினிக்கே வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும், ஒன் நைன் சிக்ஸ் டூ அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி கால்னு போட்டிருக்கும். இது வந்து எதுக்காக அப்படின்னா, ரோட்லேயே இப்போ வந்து ஒரு ஆடு மாடு அடிபடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆடு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஏன்னா நம்ம அவங்கள்ட்ட வந்து டீட்டெயில் கேட்கல. ஆனால் மாடுக்கு நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது அவங்களே வந்து சொன்னாங்க, மாடு வந்து ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி ஒன்று கிடக்கு, அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூரில் நாங்கள் பேசும்போது அவங்க வந்து எங்கள்கிட்ட டேரெக்டாக சொன்னாங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் உள்ள வேனுன்னு நினைக்கிறேன். நம்ம திருவாரூர் மாவட்டத்துக்கு Mannargudi சர்க்கிளுக்கு இந்த வேன் நினைக்கிறேன். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு டேப்லெட்ஸ் இது எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க, ட்ரிப்ஸ் இது எல்லாமே வந்து போடுறதுக்கு எல்லாமே ரெடியாக வந்து வச்சிருப்பாங்க. இன்கேஸ் அது மாதிரி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா இவங்க வந்து அப்படியே வந்து போய் அங்கே ஸ்பாட்லேயே அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஊருக்கு வந்து இந்த வேன் நிற்கிது அப்படின்னு சொன்னால், காலையில நீங்கள் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கால்நடையை வந்து ஓட்டிட்டு வந்து கூட நீங்கள் இவங்கள்ட்ட வந்து காமிச்சு மாத்திரையெல்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம். டாக்டர்ஸ் இருப்பாங்க, கம்பவுண்டர்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே வந்து இதில் உள்ளே வந்து இருப்பாங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக போறப்படுற ஒரு வீடியோ. ஸோ வந்து நம்ம அங்கேயே கேட்டோம், எங்களுக்கு வந்து இதில் டாக் வந்து ஸ்பீச் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். பட் அவங்களுக்கு அப்போதைக்கு டைம் இல்லை, ஒரு கேஸ்க்காக அவங்க வந்து போயிட்டு இருந்தாங்க, லொகேஷன் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம திருத்துறைப்பூண்டி போயிட்டு வரும்போது இந்த Van-அ பார்க்குற அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, அதுக்காக இந்த ஒரு வீடியோ. உங்க ஊர்ல நீங்க இந்த வேன் வந்து பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இது முன்னாடியே இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மாடு ஆடு வச்சிருக்க உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Stay tune, take care, bye.